வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் நல்லா சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான கார்டன் வீடியோ தான். இது எந்த இடம்னு பார்த்தாக்க, இது சென்னை நம்ம வீடு தான். இங்கே வந்தாச்சு, சென்னை வந்தாச்சு. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு ரெண்டாம் தேதி ஸ்கூல் திறந்துட்டாங்க இல்லையா, அதனால் சரின்னு நான் வந்து சாட்டர்டே நைட்டே கிளம்பிட்டேன். கிளம்பி இங்கே சண்டே வந்துட்டேன் மார்னிங்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இது என்னென்னா, போகும்போது ஒரு சின்ன கொஞ்சமாக தான் இருந்தது இந்த பிரண்டை செடி. கொஞ்சமாக அந்த ஹைட்டு உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹைட்டில் ஒரு நாலஞ்சு கொப்பு மட்டும்தான் பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா அமேசான் காடு மாதிரி அப்படியே படர்ந்து போயிருக்கு. தண்ணியே ஊற்றலைங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. மூணு மாதமாக தண்ணி இல்லாமல் அதுவாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பூவுமே பார்த்திங்கன்னா மாடியில் கொத்து கொத்தாக பூத்து சில காய்கறியெல்லாம் பறிக்காமலே வந்து விதைகள் ரெடியாகிருக்கு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு மொட்டு வச்சிருக்கு. தண்ணி பத்தாததுனால அது ஃபுல்லாக காஞ்சி அங்கே அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போயிடுச்சு. ஏன்னா தண்ணி அதுக்கு வந்து கரெக்டாக வாட்டரிங் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி தான். அங்கே பாருங்கள், செடியெல்லாம் அப்படியே காஞ்சி ஒரு மாதிரி பழுத்து. ஏன்னா ஒரு டூ டேஸ்க்கு ஒரு வாட்டி தண்ணி விட்றது, த்ரீ டேஸ்க்கு ஒரு வாட்டி தண்ணி விடுறது. நம்ம இல்லை இல்லையா, நமக்காக வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம். அதனால் நம்ம குறை சொல்ல விரும்பலை. அவங்க ஏதோ இந்த அளவு காப்பாற்றி வச்சுருக்காங்க, சாகடிக்காமல் ஏதோ கொஞ்சம் உயிர் கொடுத்து வச்சுருக்குறாங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை வந்து அப்படியே எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக்கி கொண்டு வரணும். எல்லாமே பார்த்திங்கன்னா காஞ்சி ஒரு மாதிரி பழுத்து விதைகள்லாம் நிறையா தயாராகிருக்கு. இப்போ சுண்டக்காயெலாம் பழுத்து போய் நம்ம போடுறதுனால உடனே முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். அதனால் சுண்டக்காவுமே பழுத்து போய் இருக்குது. வெண்டைக்காய், கத்திரிக்காய் அப்படிங்கிற மாதிரி நிறைய விதைகள் வந்து நமக்காக கிடச்சிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி பரவாயில்ல, விதைகளாவது கிடச்சிருக்கு. அதே மாதிரி களை செடி பார்த்திங்கன்னா இந்த செடி பக்கத்தில், அதாவது செடிங்கிறது வந்து இப்போது ஒரு வெண்டைக்காய் செடி வச்சுருக்கேன்னா அதை சுற்றி பார்த்திங்கன்னா காட்டு செடி பத்து செடி முளைச்சிருக்கு. வெண்டைக்காய் செடி சின்னதாக இருக்குது. அந்த களைச்செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஹைட்டில் வந்து ஒரு ஒரு ஆள் ஹைட்டில் வந்து முளைச்சிருக்குது. இப்போ எல்லாத்தையும் பிடுங்கி போடணும். அப்புறம் நான் இது பாருங்கள், என்னமோ பெரிய பொக்கிஷம் மாதிரி ஊர்லேருந்து ரொம்ப பத்திரமா கொண்டு வந்தேன். கொண்டு வந்து இதை சரி இங்கே வந்து பூமியில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். கீழே பார்த்திங்கன்னா வெயிலே இருக்காது. அதனால சரி மாடியிலே நட்டு வச்சிடலான்ட்டு மாடிக்கு தூக்கிட்டு வந்துட்டு இப்போ மண் கலவெல்லாம் போட்டு, ஏன்னா இதை உடனே பண்ணணும். கட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மண்ணோடு எடுத்துகிட்டு வர செடிகளை ஓ டிலே பண்ணவே கூடாது. எந்த அளவு சீக்கிரமாக வைக்கணுமோ அந்த அளவு தான் பிழைச்சி வரும். இல்லைனாக்கா வேர் கொஞ்சம் காஞ்சாலும் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் சரி கட கட கடன்ட்டு எல்லாம் ஒரு பத்து தொட்டி ரெடி பண்ணி கத்திரிக்காய் ஒரு நாலு வகை கத்திரிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வாடாமல்லி, அப்புறம் நெற்பவளம் அப்படின்னு நிறைய, அப்புறம் அது என்ன நெய் மிளகா, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து கொண்டு வந்து பத்திரப்படுத்தி அப்படியே வச்சுருக்கேன். இதை என்ன கடவுள் புண்ணியத்தில் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக அங்கே வளர்த்து அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம தோட்டத்தில் பாருங்களேன், ஃபுல்லாக ஒரு திட்டக்கட்ட காயாக இருக்கும்போது ஒரு ஒம்பது சீப்பு கிட்ட இருந்தது. கடைசியில் இப்போ வந்து பார்த்தாக்க ஒரு ரெண்டு சீப்பு தான், ரெண்டு மூணு ரெண்டரை சீப்பு அந்த அளவு தான் மிச்சமாக இருக்குது. மீதி எல்லாம் அணில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே மீதி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது அது மீதி வந்து அப்படியே கொட்டி போயிருக்குது பாருங்கள், கீழே அவ்வளோ இருக்குது. சரி அதையுமே நம்ம வந்து உரமாக்கிக்கலாம், இப்போதைக்கு இதை வெட்டி எடுத்துக்கலாம், ரெண்டு சீப்பாவது கிடச்சிருக்கேன்ட்டு. நம்ம வந்து பார்த்து பார்த்து தண்ணி விடுற எந்த செடியுமே வளர மாட்டேங்குது. தானாக வளர்கிற செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அபூர்வமான வளர்ச்சியாக இருக்குது. நிறையா பூக்களும் காய்களுமே கொடுக்குது. ஆனால் வந்து எனக்கு இன்றைக்கி வ வந்தது எனக்கு சந்தோஷமா இல்லை கஷ்டமானு எனக்கு தெரியல. கார்டன் வைக்க போகிறத நினச்சா ஹாப்பியாக இருக்குது. சரி நான் வந்து மாடி தோட்டத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போய் ரொம்பவே சூப்பராக அழகாக்கி வைக்கணுன்ட்டு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் பாருங்களேன், இங்கே வந்ததுமே எப்படி குப்பை மாதிரி இருக்குதுங்க. அப்படியே அந்த வெளியில் இருக்கிற அந்த குப்பை மொத்தமும் இந்த மூணு மாதமாக இல்லைல்ல, மூ த்ரீ மந்த்தாக நான் வந்து சென்னை வரல. இடையில வந்து ஒரே நாளில் போயிட்டதுனால அன்னைக்கு வந்து என்னால் வேலை செய்ய முடியல. மூணு மாதமாக வந்து இந்த குப்பைகள்லாம் சேர்ந்து சேர்ந்து உள்ளே அவ்வளோ ஒரு நாஸ்தி டஸ்ட்டு, அப்படியே இது அப்படி கொஞ்சம் கால் வச்சோம்னா அப்படியே ஃபுல்லாக சாணி மாதிரி ஒட்டிக்குது. அவ்வளோ டஸ்ட் இருக்குது. இதெல்லாம் அப்படியே இருக்குது. இதை எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு நினச்சாலே எனக்கு அப்படியே அடி வயிறெலாம் அப்படியே கலங்குது. ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டுங்க, வீடு மொத்தமுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு, அவ்வளோ குப்பை, ஒட்டடை. எனக்கு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கடவுள் தான் எனக்கு தெம்பு கொடுக்கணும். அநேகமாக இதை க்ளீன் பண்ணி முடித்ததுமே மினிமம் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவுன்னு ஒரு பத்தாயிரரூபா வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த பத்தாயிரரூபா ஹாஸ்பிட்டல் செலவு வைக்கிறதுக்கு நீ பேசாமல் ஒரு சர்வெண்ட் வச்சுக்க வேண்டியதானேன்னா, சர்வெண்ட் கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து ஒரு பீகார் பீகார் பசங்க தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து டக்குன்னு வெளில வீட்டுக்குள்ளே விடுறதும் பயமாக இருக்குது இப்போ இருக்கிற ஒரு காலகட்டத்தில். அதே நேரம் வேலை வந்து பார்த்திங்கன்னா செய்யும்போது பக்கத்தில் இருந்து செய்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு இந்த ஃபுல்லாக பாருங்கள், எலி புழுக்கையாக இருக்குது. எலி புழுக்கை, கரப்பான்பூச்சி அந்த மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்களேன். உள்ளே அப்படியே மூக்கை மூடிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி மூச்சு திணறல், வாமிட்டு, ஒரு மாதிரி குடலை புரட்டிட்டு. பாப்பாவெல்லாம் நான் இந்த கிச்சன் பக்கமே வராத, எனக்கே வந்து இந்த மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அந்த ஸ்ப்ரே, ரூம் ஸ்ப்ரே அடித்தாலும் கூட எனக்கு அப்படியே ஒரு மாதிரி குடலை புரட்டிட்டு வாந்தி வர மாதிரியே இருந்தது. அவ்வளோ ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டெட்டாயில் டெட்டாயில் அடித்து, அதுக்கப்புறம் வந்து டெட்டாயில் ஸ்ப்ரே அடித்து இந்த மாதிரிலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் தான் அந்த காற்றும் கீழேயுமே தரையுமே சுத்தமாகும். எனக்கு அப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். எனக்கு அப்படியே கொஞ்சம் செய்கிறது எனக்கு அப்படியே ஒரு வா ஒரு மாதிரி நமக்கே இருக்கும்ல, ஒரு மாதிரி மூச்சு திணறல் மாதிரி. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் செய்வேன், வெளில போய் ஒரு கால் மணி நேரம் உட்காந்துட்டு வருவேன். அப்புறம் திரும்ப வந்து அதை குப்பையை அள்ளுவேன், திரும்ப போய் கால் மணி நேரம் உட்காந்துட்டு வருவேன். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த ரூமில் நிற்கவே முடியலங்க. இந்த எலி பாருங்க, அங்கங்கே எலி வந்து செத்து போய் அது ஒரு ஸ்மெல்லு. அப்பப்பா, இது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப் இந்த மாதிரி ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் நான் அங்கே ஒரு ரெண்டரை மாதம் கண்டிப்பாக போயிருக்கவே மாட்டேன். நான் அந்த ரெண்டரை மாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்னை வந்து அப்படியே பொண்ணோ பூவோங்கிற மாதிரி தான் ஒரு வேலை செய்ய விடாமல் கஷ்ட கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கடவுள் வச்சான் பாரு ஆப்புங்கிற மாதிரி சூப்பராக இன்னைக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பார்த்ததுமே மயங்கி விழுகிற அளவுக்கு தான் என்னோடய வீடு இருக்குது. இதை விட ஹைலைட் என்னன்னாக்கா மாடியில் பார்த்தீங்கன்னா அமேசான் காடேன்னு தோற்று போயிடும். ஏன்னா செடிகள் ஒரு செடி இருக்குன்னா அந்த புல், அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா தேவையில்லாத செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஹைட்டுக்கு ஒன்று ஒன்றுமே வந்திருக்குது. மொத்த உரத்தையுமே அந்த காட்டு செடிகளே எடுத்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ வீடையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன், அப்புறம் மாடியில் வந்து க்ளீன் பண்ணுறேன், அப்புறம் வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன். இப்படியே ரெண்டு நாள் ஆயிருக்குது. எனக்கு இப்போவே பார்த்திங்கன்னா கை பயங்கர பெயின். நல்ல வேளை என் பொண்ணு வந்து கூட மாட கொஞ்சம் இந்த வாட்டி ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா கஷ்டப்படாதம்மா, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வீடு அந்த வாசல்லாம் அலசும்போது பாப்பா கூடவே இருந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. வீட்லேயுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலை இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டா கேட்காமலே. சரி அம்மா வேலை வேலை கஷ்டப்பட்டு செய்கிறாங்கன்னு அவளுக்கே வந்து புரியுது. அதனால கூட மாட செய்யும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஓகே, க அதாவது வெயிலோட அருமை வந்து நிழலுக்கு தான் தெரியும்னு சொல்கிற மாதிரி இப்போ நான் எங்கள் வீட்டுக்காரு பக்கத்துலேயே இருக்கும்போது எந்த வேலையும் செய்யாமல் ஜாலியாக சினிமா போகிறது, ஹோட்டல் போகிறது, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறது, இப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் அச்சோ நம்ம எப்படி வந்து வேலை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் இங்கே சென்னையில் இருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டமே இருக்காதுங்க. ஏன்னா பாப்பாவை கிளப்புறதுலேருந்து காலையில் எனக்கு கூட மாட டிஃபன் பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவர் செய்கிறதுனால பெருசாக நான் வந்து எதுலேயுமே எந்த விஷயமுமே ஐயோ இது க எனக்கு கஷ்டம்னு லேசாக மனசு வந்து தோணுனா கூட அவர் வேலையை எடுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிருவார்.
இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபுல்லாக செடிகள்லாம் காஞ்சி தான் போய் இருக்குது. அதே மாதிரி பாருங்களேன், புல்லுமே ஏகப்பட்ட புல் முளைச்சி அப்படியே இருக்குது. நான் போகும்போது பப்பாளி பிஞ்சு உங்களுக்கே தெரியும், காமிச்சிருப்பேன் பழைய வீடியோவில். பப்பாளி பிஞ்சு வந்து குட்டி குட்டியாக நிறையா வச்சுருந்தது. தண்ணி சரியாக விடலை, உரம் சரியாக அது அதுக்கான உரங்கள் இல்லைங்கும்போது என்ன பண்ணும் பாவம். அது இவ்வளோ ஜீவிச்சதே பெரிய விஷயம். சரி ஓகே, இதுக்கு மேலே என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த தேவையில்லாத இதெல்லாம் தேவையில்லாத களைச்செடியே இது பாருங்களேன் எவ்வளோ பெருசு. இது குப்பைமேனி செடி. இந்த செடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு இன்னும் கேட்டிங்கன்னா வீடை பாருங்களேன். இந்த வீடு வந்து ஜன்னல் வழியாக மழை பெஞ்சி மழை பெஞ்சி ஃபுல்லாக உப்பு மாதிரி ஒரு மாதிரி பொறி பொறியாக ஆகிப்போச்சு கிரானைட்டு. கடவுளே, நான் என்ன பண்ண போகிறேன்னு புலம்ப தான் முடியுது. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது. இந்த ரத்த கண்ணீரும்பாங்கள அந்த மாதிரி நான் முழிச்சிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.